கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதிக்கு வாசி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஓசியா ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் செய்த பாவங்களுக்காக தேவன் இஸ்ரவேல் மக்கள் மீதான தமது பிரசன்னத்தை தற்காலிகமாக விலக்கிக் கொண்டு அவர்கள் மனம் திரும்புவதற்காக தேவன் காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் தம் மக்களை நிரந்தரமாக கைவிடவில்லை. மாறாக மக்கள் தங்கள் தவறை உணர தேவையான தருணங்களுக்காக தேவன் காத்திருக்கிறார். நாம் மிகுந்த துயரத்தில் அல்லது ஆபத்தில் இருக்கும்போது தான் கர்த்தருடைய உதவியின் அவசியத்தை நமக்கு பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார். நாம் அதிகாலையில் எழுந்து தேவனை நோக்கி துதித்து ஜெபித்து அந்த நாளை துவங்கும் போது தேவன் அந்த நாளை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். ஆமென். தேவன் நம்மை தண்டிப்பதோ அல்லது அழிப்பதோ நோக்கம் அல்ல. மாறாக நாம் மனம் திரும்பி மீண்டும் தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் சேர வேண்டும் என்பதே தேவனின் பிரியமாய் உள்ளது. பாடுகள் நம்மை பாழாக்குவதற்காக அல்ல, நம்மை தேவனுக்கு உகந்த பாத்திரங்களாய் மாற்றவே அனுமதிக்கப்படுகின்றன. ஹல்லேலூயா. நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.